என்ன பண்டிதரே, எப்படி இருக்கு? ஆ? மகாராஜா உனக்கு ஆயுள் தண்டனை கொடுத்ததை நினைச்சு எனக்கு சந்தோஷமா இருக்கு. இதுல கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, ரெண்டு விதத்துல நாம பழி வாங்கலாம். ஒன்னு, எதிரிக்கு அவகாசம் கொடுக்காம உடனடியா சமாதி கட்டி நாம பழி வாங்குறது. ரெண்டாவது, எதிரிய கொஞ்சம் கொஞ்சமா சித்திரவதை பண்ணி தவிக்க விட்டு பழி வாங்குறது. நீ சிறையில ஆயுள் தண்டனையை கழிக்க போற ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் இந்த தாத்தாச்சாரியார நினைச்சுக்கிட்டே இருப்ப. நான் ஏன் தாத்தாச்சாரியார பகைச்சுக்கிட்டேன்னு நெஞ்சில அடிச்சுக்கிட்டே அழுது அழுது புலம்பி தள்ள போற.
இவ ஏன் இப்படி சிரிச்சுக்கிட்டு இருக்கா மணி?
இதுல என்ன ஆச்சரியம்? நம்ம குருவோட முகத்தை பார்த்தா எல்லாமே தலைகீழா தான் நடக்கும். அப்படி ஒரு முகராசி.
சரிங்க சரிங்க சரிங்க, நல்லா சிரிங்க பண்டிதரே. எவ்வளவு சிரிக்கணுமோ அவ்வளவு சிரிச்சிரு. ஏன்னா சிறையில தண்டனை அனுபவிக்கும் போது உன்னால சிரிக்க முடியாது.
ஆயுள் தண்டனை கைதியாச்சே, சிறையில வாட்டி வதச்சிட மாட்டாங்க.
குருஜி.
வாய்மூடு.
குருதேவா, நான் உங்களை நினைச்சு இல்ல, உங்க யோசனையை நினைச்சுதான் சிரிக்கிறேன். ஒரு மணி நேரத்துக்கு மேல நான் அந்த சிறைச்சாலையில இருக்க போறேன்னு உங்ககிட்ட யார் சொன்னாங்க? அதுக்கு முன்னாடி அங்கிருந்து கிளம்பிடுவேன் குருவே. நான்லாம் அங்க தங்க போறது இல்ல. சத்தியமா குருதேவா, நான் சொல்றத நம்புங்க.
ம்.
சரி, நீங்க காதை கொஞ்சம் பக்கத்துல கொண்டு வாங்களேன்.
ஏ
அட வாங்க வாங்க குருவே வாங்க.
ஆ
நான் முதல்ல என்ன பண்ண போறேன்னா, இந்த காவல் அதிகாரிய முட்டாளாக்கிட்டு சிறைச்சாலையோடைய சாவியை வாங்கிக்க போறேன். அதுக்கப்புறம் சத்தமே இல்லாம யார்கிட்டயும் சொல்லாம சிறையோட கதவு மெதுவா திறப்பேன். அப்புறம் பறந்து போயிடுவேன். முயற்சி பண்ணாலும் நான் கிடைக்க மாட்டேன். பாவம், நீங்க எதுவும் பண்ண முடியாது. இந்த ராமா காத்து மாதிரி குருவே, காத்து மாதிரி. காத்த யாரால அடைச்சு வைக்க முடியும்? ஏதோ கொஞ்ச நேரம் உங்க சிறையில ஒரு விருந்தினரா மட்டும் இருந்துட்டு போறேன். சரி, நான் வரட்டுமா? ஆசீர்வாதம் பண்ணுங்க. அப்புறம் பிரார்த்தனை பண்ண மறக்காதீங்க. வரேன் குருவே.
என்னாச்சு குருதேவா? அப்படி அந்த பண்டிதர் உங்க காதுல என்னத்த சொல்லிட்டா? எப்பவும் விரிஞ்சி இருக்கிற உங்க மூஞ்சி இப்படி பொசுக்குன்னு சுருங்கி போச்சு.
மகா குருஜி
வாழ்க.
ஏன் இப்படி பேசுன ராமா? எதுக்கு பெரிய பெரிய சவால்லாம் விட்ட?
குருஜி சொன்னதுக்கு ஏதாவது சொல்லணும்ல, அதான் வாய்க்கு வந்ததை சொல்லிட்டேன்.
இப்போ என்ன பண்ண போற?
எதுவும் புரியல, எதுவுமே யோசிக்கல.
போச்சு போச்சு, எல்லாமே போச்சு. உன்னோட சேர்த்து நீ என்னையும் மாட்டி விட போற.
ஏன் நிக்கிற? போ. ம்.
கடவுளே கடவுளே, நம்மள எதுக்கு வீட்டை விட்டு துரத்துனாங்கன்னு எனக்கு புரியவே இல்ல.
தூக்குங்க, எல்லாமே போச்சு.
அட என்னாச்சு சாரதா? என்னத்த தூக்க சொல்ல? ஒழுங்கா புளியில மாலி சொல்லு.
என்ன உடனே தூக்கல போடுங்க, எல்லாம் முடிஞ்சு போச்சுமா, முடிஞ்சு போச்சு.
ஆமா, எல்லாமே முடிஞ்சு போச்சு. அந்த பாவி எங்களை வீட்டை விட்டு துரத்திட்டான். இவங்களாவது பரவாயில்ல, என்ன குளிக்கவே உள்ள.
அநியாயம் நடந்து போச்சுமா, நம்ம வாழ்க்கையே போச்சு, எல்லாம் நாசமா போச்சு. ராம மேல பொய்யான குற்றத்தை சுமத்தி அவரை சிறையில அடைச்சிட்டாங்கம்மா. மகாராஜா அவருக்கு ஆயுள் தண்டனை கொடுக்க சொல்லி சொல்லிட்டாரு. ராமனை கைது பண்ணிட்டாங்க. கைது பண்ணி சிறையில அடைச்சிட்டாங்க.
அவங்கதான் கேட்டு அப்படியே அசந்து நிக்கலாங்களே, நீ ஏன் மறுபடியும் மறுபடியும் சொல்ல? என்ன சொல்லல?
இப்பதான் அம்மாக்கு எல்லாமே புரியுது. அந்த பெரியவரு நம்மளையே வீட்டை விட்டு வெளியே போக சொன்னாருன்னு. நாட்டோட மகாராஜா ஒருத்தரை குற்றவாளின்னு முடிவு பண்ணிட்டாருன்னா அவரோட குடும்பத்தை சேர்ந்தவங்களுக்கு யாருதான் வீட்டுல இடம் கொடுப்பாங்க? யாரால நமக்கு இந்த நிலைமை வந்துச்சோ அவனை அந்த ஆண்டவன் தண்டிக்கணும்னு சொல்றாங்க. கடவுள் கிட்ட அந்த பாவிய பரலோகத்துக்கு கூட்டிட்டு போயிடுப்பான்னு சொல்றாங்க.
பெருசா கிருஷ்ணர் வேஷம் போட்டு ஆடி பாடின, கடைசியில் அவர் பிறந்த இடத்துக்கு வந்து சேர்ந்துட்ட. யார் கூட பகை வச்சிருக்க? தாத்தாச்சாரியார்கிட்டயா? பைத்தியக்கார மனுஷா.
என்னாச்சு? எதுக்கு சிரிக்கிற? பைத்தியமா உனக்கு?
இல்ல இல்ல, அப்படி இல்ல, சும்மாதான். அப்புறம் எனக்கு ஒரு நல்ல கதை ஞாபகம் வந்திருக்கு, சொல்றேன் இருங்க.
கதையா? என்ன கதை?
ஒரு ஊர்ல நதிக்கரை ஓரம் ஒரு தவளை இருந்துச்சான். ஒரு தடவை நதியில பெரிய வெள்ளம் வந்து அது உயிருக்கே ஆபத்து வந்துருச்சு. அப்ப தேள் நதியில நீந்திக்கிட்டு போறத பார்த்துட்டு தவளை தேள் கிட்ட சொன்னுச்சான், ஐயா நண்பரே, என்னைய கொஞ்சம் கரை சேர்த்து விட்டு என் உயிரை காப்பாத்துங்கன்னு. அதுக்கு பாவம் அந்த தேள் சொன்னுச்சான், நான் உன் உயிரை காப்பாத்துறேன்னே வச்சுக்கோ, நான் உன்னை காப்பாத்துனதுக்கு அப்புறம் நீ என்ன சாப்பிட்டுட்டீனா? அட என்ன நண்பா, இப்படி எல்லாம் எங்கேயாவது நடக்குமா? தான் உயிரை காப்பாத்துறவங்களுக்கு யாராவது தீங்கு நினைப்பாங்களா? உன்னை நான் சாப்பிட மாட்டேன்னு உனக்கு நான் வாக்கு கொடுக்கறேன். பைத்தியக்கார தேளும் தவளை சொன்னதை நம்பி அதை தான் முதுகுல உட்கார வச்சுக்கிட்டு அக்கறையில கொண்டு போய் விட்டுச்சான். அக்கறைக்கு போய் சேர்ந்த உடனேயே தவளை தேளை கடிச்சிருச்சான். அப்ப தேள் கேட்டுச்சான், என்னப்பா இது, நீதான் என்ன எதுவும் பண்ண மாட்டேன்னு வாக்கு கொடுத்தியேன்னு. அதுக்கு அந்த தவளை சொன்னுச்சான், நான் என்ன பண்றது, ஆண்டவன் என்ன இப்படிதான் படைச்சிருக்கான், இதுதான் என்னோட உண்மையான சுபாவம், நான் சொன்ன வார்த்தையை நம்புனது உன்னோட தப்புன்னு சொன்னுச்சான். என்ன காவல் அதிகாரியே, ஏதாவது புரிஞ்சுதா? தவளை மாதிரி சுபாவம் இருக்கிற மனுஷங்களுடைய நட்பு எது வரைக்கும்னா, அடுத்தவங்களுக்கு அவங்க சுயரூபத்தை காட்ட வேண்டிய அவசியம் வராத வரைக்கும் தான். புரிஞ்சுதா? உங்களுக்கும் இப்படிதான் நடக்க போகுது. சந்தர்ப்பம் கிடைக்கல, அதான் சுயரூபம் வெளியில தெரியல.
நீ யார பத்தி பேசிக்கிட்டு இருக்க?
யோசிங்க, நல்லா யோசிங்க. ஒரு நூறு ஐம்பது தவளைங்க கிட்ட பழகி இருப்பீங்களா?
இப்ப என்ன ஆச்சுன்னு இந்த மாதிரி விழுந்து விழுந்து சிரிச்சுக்கிட்டு இருக்கான் மொட்டை தலையன்.
எதுக்கு சிரிக்கிறான்னு தெரியாது, எதுக்கு மேல விழுந்து கடிப்பான்னு தெரியாது. ஒரு பைத்தியக்கார பயலுக்கு நம்ம சிஷ்யனா இருந்துட்டு இருக்கோம்.
என்னாச்சு குருஜி? அப்படி என்ன ஆச்சுன்னு இப்படி அளவில்லாத சந்தோஷத்துல இருக்கீங்க?
அந்த வெக்கங்கெட்ட பண்டிதனை நினைச்சு சிரிக்கிறேன். இந்த தாத்தாச்சாரியார பகைச்சுக்கிட்டா என்ன ஆகும்னு அவனுக்கு தெரியல. நான் விரிச்ச வலையில இருந்து இது வரைக்கும் எவனாவது தப்பி இருக்கானா? நேர சிறைச்சாலைக்கு போயிட்டான். அதுவும் ஆயுள் தண்டனை. இனி கிழவனானதுக்கு அப்புறம் தான் வெளியே வருவான்.
ஆனா குருஜி, அந்த நாளை பாக்குறதுக்கு நீங்க உயிரோட இருக்கணும் இல்ல? அதுக்குள்ள நீங்க மேல போய் சேர்ந்துட்டீங்கன்னா?
என்ன சொன்ன?
போய் சேர்ந்துருச்சுன்னு நான் சொன்னது உங்க கோபத்தை பத்தி குருஜி.
ஆ,
இப்பவே உங்க நெஞ்சு குளிர்ந்துருச்சுல, அதான்.
உண்மைய சொன்ன. இப்ப நிஜமாவே என்னோட நெஞ்சு ரொம்ப குளிர்ச்சி. பல்லக்கு, பல்லக்கு, பல்லக்கு.
ஐயோ, என்னாச்சு குருஜி, என்னாச்சு? மணி மணி, உடனே பல்லக்க தயார் பண்ணு. நம்ம உடனடியாக குருஜியை சுடுகாட்டுக்கு தூக்கிட்டு போன. சீக்கிரம் குருஜி எந்திரிக்க.
அட, நான் உடனடியா சிறைச்சாலைக்கு போகணையா.
சிறைச்சாலைக்கா?
அவன் என்ன தெனாலியில வச்சு அவமானப்படுத்தினான்ல, அதோட வலி இன்னும் எனக்கு போகல. அவன் இப்போ சிறைச்சாலையில அவஸ்தைப்படுறத பார்த்ததுக்கு அப்புறம் தான் என் மனசுக்கு நிம்மதி கிடைக்கும். போங்க, சீக்கிரம் பல்லக்க தயார் பண்ணுங்க, போங்க.
வாங்க
ஆகட்டும் குருஜி,
என்ன விடுங்க, பல்லக்க தயார் பண்ணுங்க.
குருஜி, வாங்க. சரிங்க குருஜி, சரிங்க குருஜி, உடனே.
அப்படியே ஆகட்டும் குருஜி, இதோ தயார் பண்ணிடுறோம்.
எல்லாம் பொய்ராமா. இந்த காவல் அதிகாரி அவ்வளவு அப்பாவி இல்ல. உன்னோட பேச்சுக்கு அவன் விழ மாட்டான்.
முயற்சி பண்ண விடுபட்டு யாருக்கு தெரியும் எந்த சமயத்துல எந்த யோசனை உதவும்னு. அது மட்டும் இல்ல, சந்தேக பிராணிதான் சீக்கிரம் வலையில சிக்கும்னு சொல்லுவாங்க.
தாத்தாச்சாரியார் தாத்தாச்சாரியார் பொறுத்து மாழ்வார், தவளைய போல கடிச்சும் திம்பாரு.
மெதுவா பேசுங்க, செவுத்துக்கும் காது இருக்கும்னு சொல்லுவாங்க. இங்க பாருங்க காவல் அதிகாரியே, ஏதோ எச்சரிக்கிறது என்னோட கடமை, அதுக்கப்புறம் உங்களோட தலையெழுத்து. சரி, நான் உட்கார்றதுக்கு ஒரு பாயும் போத்திக்க போர்வையும் தரீங்களா? சீக்கிரம் போங்க.
கொண்டு வரேன்.
நம்ம யாருக்கு என்ன பாவம் பண்ணோம்னு நமக்கு இந்த நிலைமை வந்திருக்குமா? ரொம்ப சரியா சொன்னீங்கம்மா. நம்ம ராமனை சிறையில அடைச்சிட்டாங்க. அதோட அந்த பெரியவரை லட்டு கூட சாப்பிட விடாம நம்மள வீட்டை விட்டு துரத்திட்டாரு. அதுதான் என் மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அம்மா, நீங்க என்னம்மா சொல்றீங்க? உங்களுக்கு லட்டு முக்கியமா போச்சா? நான் பாவம் இல்லையா? நான் காலம் முழுக்க கன்னியாவே இருந்து செத்துருவேன் போல இருக்கே. ஆமாம்மா, கல்யாணம் நடந்ததுக்கு அப்புறம் புருஷன் பொண்டாட்டி சேர்ந்து இருந்தா தானே ஏதாவது நல்லது நடக்கும். புருஷன் அங்க கைதியா இருக்காரு, பொண்டாட்டி நான் இங்க வீதி வீதியா அலைஞ்சிட்டு இருக்கேன்.
நீ என்ன சொல்லல, எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது.
போலாம் வாங்க, போலாம் வாங்க.